செகண்ட் இயர் ஸ்டார்ட் ஆனப்ப முதல் முறையா காதல் வயப்பட்ட ஒரு காலம். முதல் முறையா கண்ணை பார்த்து பேசினது, கீழே குனிஞ்சுக்கிட்டே கண்ணை பார்த்து பேச பயந்தது, எப்படா கால் பண்ணுவா எப்படா பேசுவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது, போகும்போது பின்னாடி நடந்து போயிட்டு இருந்தது.
ம். ஓ ஓ ஓ நீங்க விரும்பிய அந்த பெண் உங்கள் நண்பனை போலவே அவளும் உங்களை நம்பியிருப்பாள்ல. அப்ப இந்த இடத்துல நட்பா அல்லது காதலா அப்படின்ற யாப்பிலா பாடலேனும் யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல் எண்ணி மனதிலே ஏந்தி கொண்டு காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்திடும் மூப்பிலா தமிழே உன்னை முதன் முதலில் வணங்குகின்றேன் என்று எல்லாம் வல்ல தமிழ் அன்னையை இந்த நல்ல நேரத்தில் வணங்கி அண்டங்காக்காய் இந்த இணையதள காணொளியின் மூலமாக ஒவ்வொரு காணொளியின் மூலமாக வாழ்வியல் கதைகளை உங்களோடு கடத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறையருளை இந்த நல்ல நேரத்தில் வேண்டி இந்த அண்டங்காக்காய் என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக மிகப்பெரிய ஒரு முன்னிறுத்தலை இந்த அண்டங்காக்காய் யூடியூப் சேனலுடைய நிர்வாகத்தினர் எடுத்திருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் சொல்லி, கதைகளின் மூலமாக ஒருவரினுடைய வாழ்வை மாற்றிவிட முடியும், கதைகளின் மூலமாக ஒருவரினுடைய மனதில் போய் நின்று விட முடியும், கதைகளின் மூலமாக ஒருவரினுடைய வாழ்க்கை தரத்தை ஒரு படி உயர்த்தி விட முடியும். சில கதைகளின் கதாபாத்திரங்கள் மூலமாக நம்மை நாம் அங்கு பொருத்தி கொள்ள முடியும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சூத்திரத்தை கண்டுபிடித்து ஜெயகாந்தன், ஜெயமோகன், சூடாமணி, சிவசங்கரி மிகப்பெரிய தமிழ் ஆளுமைகளினுடைய படைப்புகளை இந்த காணொளியின் மூலமாக ஒவ்வொருவருக்கும் அதை எடுத்து காட்ட வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னிறுத்தலை எடுத்திருக்கக்கூடிய அண்டங்காக்காய் இந்த யூடியூப் சேனல், அண்டங்காக்காய் நிறுவனத்திற்கும் இந்த யூடியூப் சேனலை சேர்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் உங்கள் சார்பாக ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? இந்த காக்கை மட்டும்தாங்க நம்ம வீட்டுல நமக்கு தெரியாமலே அந்த காக்கை நம்ம வீட்டினுடைய ஒரு உறுப்பினரா இருப்பாங்க. நீங்க காக்கைகளை பாருங்களேன், அவங்க நம்ம அழைக்கவே வேணாம், நம்ம வீட்டுல அவங்க வந்து உட்கார்ந்து இருப்பாங்க, தனியா வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. இப்ப நம்ம சாப்பாடு போடும்போது காக்கைக்கும் எடுத்து வச்சுட்டு தான் நம்ம சாப்பாடே போடுவோம் இல்ல? நமக்கு தெரியாமலேயே நம் வீட்டில் ஏதோ ஒரு வகையில் இந்த காக்கைகள் ஒரு உறுப்பினராக இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் இந்த அண்டங்காக்காய் உள்ளே நுழைந்து அந்த குடும்பத்தினுடைய ஒரு உறுப்பினராக இந்த யூடியூப் சேனல் மாறிக்கொண்டு வருகிறார்கள். அதற்கு இந்த கதை மிகப்பெரிய ஒரு பலமாக அமைந்திருக்கிறது. அண்டங்காக்காய் என்னப்பா பண்ணுது, நாங்க இப்படியான கதைகளாக தேடிக்கொண்டு வந்து நம்மிடம் நான் ஒரு தோழமையோடு இந்த கதைகளை இந்த கதையரங்கத்தின் மூலமாக சேர்த்து கொண்டிருக்கிறது. இந்த கதையரங்கத்தில் அண்டங்காக்காய் சேனலின் மூலமாக உங்களை சந்திப்பதில் இந்த madurai ramakrishnan ஆகிய எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருக்கிறது இந்த கதைகளை உங்களிடம் கடத்துவதற்காக.
இந்த நேரத்துல இந்த தோழமையை பற்றி தான் இந்த கதையரங்கத்துல பேச போறோம் முழுமையாக. இந்த வார இந்த மாதத்தினுடைய கதையரங்கில இல்ல இந்த நிகழ்வினுடைய கதையரங்கத்துல தலைப்பாக இந்த தோழமை, நட்பு. இந்த நட்பு எப்படிப்பட்டதுப்பா? நாங்க மனைவி கடவுள் கொடுத்த வரம்னு ஒரு வார்த்தை இருக்கு. அம்மா கடவுளாக வந்த வரம்னு ஒரு சொல்லுவாங்க. அப்பா கடவுளுக்கு பதிலாக இருக்கும் வரம்னு. இந்த நட்பு கடவுளுக்கே கிடைக்காத வரம்னு சொல்லுவாங்க. இந்த நட்பு எப்படிப்பட்ட நட்புகளாம் இந்த சமூகம் பார்த்திருக்கு, எப்படிப்பட்ட நண்பர்களை இந்த சமூகம் பார்த்திருக்கு. சார், இங்க திருக்கோவிலூர்ன்ற இடத்துல கபிலர் குன்றுன்ற ஒரு இடம். பாரியினுடைய நண்பரான கபிலர் பாரியினுடைய மகளான அங்கவையும் சங்கவையும் இந்த திருமணஞ்சேரின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ராஜாவுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டு தன்னுடைய நண்பன் இல்லாத இந்த உலகத்தில் தான் உயிர் வாழ மாட்டோம்னு சொல்லி கபிலர்ன்ற அந்த புலவர் வடக்கிருந்து தன்னுடைய உயிரை நீத்திருக்கார் சார், பாரியுடைய நண்பர். இன்னைக்கும் அந்த கபிலர் குன்று அங்க பார்க்க முடியும் திருக்கோவிலூர்ல. கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார், அவ்வை அதியமான், சொல்லிக்கொண்டே போலாம். இப்படியான நண்பர்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை இந்த நட்பு விவாத பொருளாகவும் வந்திருக்கிறது, இந்த நட்பு வாழ்த்து பொருளாகவும் இருந்திருக்கிறது. இந்த நட்பை பற்றி, இந்த நண்பர்களை பற்றி, இந்த நட்பினுடைய தன்மையை பற்றி நம்ம இலக்கியங்கள் என்ன கதைகளை சொல்லியிருக்காங்க, வாழ்வியலில் இந்த நட்பு எப்படி கலந்திருக்கிறது, இப்படியாக சிந்திப்பதற்காக இந்த கதையரங்கத்தில் முதலாவதாக நட்பை பற்றி பேசுவதற்காக அன்பு தம்பி இனியவன் கணேஷ் அவர்கள் நண்பர்களும் நட்பும் பண்ற தலைப்புல வந்து பேசுறதுக்காக வந்திருக்காங்க. திரு இனியவன் கணேஷ் அவர்கள். கணேஷ், உங்களை பற்றிய ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் சொல்லுங்க.
அண்ணா,
எங்கிருந்து வரீங்க?
என்னுடைய பேர் இனியவன் கணேஷ்.
அதை நானே சொல்லிட்டேன்.
சொந்த ஊர் வந்து விருதுநகர். இப்போ திருக்கோவிலூர்ல ஸ்ரீ சாரதா வித்யாசிரம் அப்படின்ற ஒரு பள்ளியில தமிழாசிரியரா பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். நான் குழந்தைங்களோட இருக்கிறதுனால ஜாலியா இருக்கேன்.
சிறப்பு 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 சிறப்பு. உங்களோட இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. நிறைய கதைகள் சொல்லுவார் இனியவன் கணேஷ். வந்து நம்மளோட ரொம்ப நெருங்கிய அன்பு தம்பி. நிறைய pattimandramங்களை நம்மளோட தொடர்ந்து பேசுறாரு. அப்படி பேசியும் கூட நம்ம கதையரங்கத்துக்கு அழைச்சிருக்கோன்றதுலதான் அவருக்கும் பெரிய சந்தோஷம். என்ன தம்பி?
கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாவா? நல்ல ஒரு அருமையான தமிழ் ஆசிரியர். தமிழ் சார்ந்து இந்த குழந்தைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு இப்பதான் திருக்கோவிலூரை பத்தி பேசணும் இல்லையா? கபிலர் குன்றை பற்றியும் திருக்கோவிலூரை பற்றியும் பேசணும்.
ஆமா ஆமாண்ணா.
அந்த திருக்கோவிலூர்ல இருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பி இனியவன் கணேஷ் இருக்காரு. நீங்க எந்த கதையை எடுத்துட்டு வந்திருக்கீங்க நட்பை சார்ந்து?
அண்ணா, இது வந்து ஒரு எழுத்தாளர் ஜெயகாந்தனோ ஜெயமோகனோ எழுதின கதை எடுக்காம இது வாழ்வியல சம்பந்தப்பட்ட ஒரு கதையை நான் எடுத்திருக்கேன். இது கதை கிடையாது, என்னுடைய வாழ்க்கை. அண்ணா, இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்த ஒரு சமயம், காலேஜ் படிக்கிறதுனாலே காதல் இல்லாம காலேஜ் கிடையாது, காலேஜ் போயிட்டாலே காதல் வரும் அப்படின்றது ஒரு விதிமுறை, ஒரு மேக்ஸ்ல ஒரு ஃபார்முலா மாதிரி, ரெண்டும் இருந்தாதான் காலேஜ்ன்ற ஒரு கான்செப்ட்ல இருந்த ஒரு காலம்.
காலேஜ் போயிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் இயர் ஓகே, படிப்புலேயே சம்மந்தப்பட்டு படிப்புலேயே போயிருச்சு. செகண்ட் இயர் ஸ்டார்ட் ஆனப்ப முதல் முறையா காதல் வயப்பட்ட ஒரு காலம். முத முறையா கண்ணை பார்த்து பேசினது, கீழே குனிஞ்சுக்கிட்டே கண்ணை பார்த்து பேச பயந்தது, எப்படா கால் பண்ணுவா எப்படா பேசுவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது, போகும்போது பின்னாடி நடந்து போயிட்டு இருந்தது.
ம். ஓ. ஓ.
இப்படி அது ஒரு கனா காணும் காலம் மாதிரி நான் கனவை நினைவாக்கின ஒரு காலம் அது.
ஆஹா.
அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது பொதுவா காலேஜ் காதல் வந்துட்டா ஒரு பஞ்சாயத்து ஃபைட் இருக்கிறது இயல்பு தானே. அந்த மாதிரி எனக்குன்னு ஒரு வில்லன் உருவானாரு, கொஞ்சம் வயசான வில்லன்.
ஆ ஆ. ஓ.
ஏன்னா அது பொண்ணோட அப்பா.
ஆ. அதனால.
சரி, நம்ம போய் சண்டையும் போட முடியாது இல்லையா, அதனால காதலை மறைமுகமா கொண்டு போன ஒரு காலம்.
ஓ ஓ.
இன்னும் சொல்ல போனா கந்தர்வ திருமணம்லாம் பண்ணலாமான்னு யோசிச்ச ஒரு காலம் அது. ஆனா அது பண்றதுக்கு எனக்கு கால் முன் வைக்கல, பின் வச்சிட்டேன், வேணாம் பஞ்சாயத்து வேணாம் அப்படின்றதுக்காக பின்னாடி வந்துட்டேன்.
ஆ.
அது ஒரு வாய்ப்பாடுக்குள்ள போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து மொபைல் அதிகமா யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
நேரடியா பேசக்கூடிய ஒரு சமயம், நேரடியா மட்டும்தான் பேச முடியும் அப்படின்ற ஒரு கட்டாயம். அப்படி இருக்கும் பொழுது காதல்ல போய்கிட்டு இருந்த நானு என்னுடைய நண்பனை பத்தி யோசிக்க மறந்துட்டேனோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு.
ம்.
ஆனா அவன் என்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சிருக்கான்றது எனக்கு அப்ப தெரியாம போச்சு.
ஓ ஓ.
நல்லா போயிட்டு இருந்துச்சு. செமஸ்டர் முடிஞ்சு லீவ் விட்டாங்க. ஒரு 1.5 மாசம் லீவுல இருந்தேன். என்கிட்ட போன் கிடையாது. நான் எந்த பொண்ணை விரும்பினோ அந்த பொண்ணுடைய வீட்டு பக்கத்துலதான் என்னுடைய நெருங்கிய நண்பன் வீடு.
ஓ.
அந்த பொண்ணு வீட்டுல ஒரு பெரிய பிரளயமே நடந்திருக்கு. என்னுடைய காதல் விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அவங்க அப்பா தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னாரு, சரிம்மா நீ செலக்ட் பண்ணிருக்கேன்னு சொன்னா அது ஒரு நல்ல பையனா இருப்பான்னு நான் நம்புறேன். 2 நாள் டைம் தரேன், அந்த பையனை வந்து பேச சொல்லு, எனக்கு சம்மதம் அப்படின்னா அந்த பையனை அவனுக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொண்ணோட அப்பா சொல்லியிருக்காரு.
ம். ஓ.
அதை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்ல முடியல, ஏன்னா என்கிட்ட போன் கிடையாது.
ம்.
தூரமான ஒரு தொலைவுல இருக்கக்கூடிய காலம் அது. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, என்னுடைய நெருங்கிய நண்பனை கூப்பிட்டு இந்த மாதிரி எங்க அப்பா சொல்லியிருக்காரு, அவன்கிட்ட போய் சொல்லு, ரெண்டே ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்காருடா, தயவு செஞ்சு அவனை வந்து பேச சொல்லு, நான் அவன் இல்லாம என்னால வாழ முடியாது, அவனை வர சொல்லு, 2 நாள் ரெண்டே ரெண்டு நாள்னு சொல்லி அதை பதிவு செஞ்சு அமுச்சு விட்டுருக்கு.
ம். ஓ.
1.5 மாசம் லீவு முடிஞ்சிருச்சு. மறுபடியும் தேர்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது. நாங்க ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போறோம். எப்பவுமே ஒரு மரத்தடியில நிற்பேன். அந்த மரத்தடியில போய் நின்னேன், அந்த புள்ள வரல.
ம்.
பஸ் ஸ்டாண்ட்ல காத்திருந்து பார்த்தேன், அந்த புள்ள வரல. சரி, ஒருவேளை மறந்தாப்புல கிளாஸுக்கு ஸ்ட்ரைட்டா போயிருச்சு போல முதல் நாள்ன்றதுனால கிளாஸுக்கு போயிட்டு அந்த புள்ள உட்காந்துருக்க பெஞ்சே வெறிக்க வெறிக்க பார்த்தேன், அந்த புள்ள வரவே இல்லை. ஃபர்ஸ்ட் பெல் அடிச்சாச்சு, வாத்தியார் உள்ள வந்துட்டாரு, பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா என் கண்ணு வாத்தியாரை பார்க்கல, அந்த பெஞ்சே பார்த்துட்டு இருந்துச்சு. இங்கேயாச்சும் ஒரு இடம் வந்து உட்காந்துட மாட்டாளா, பேசிட மாட்டாளான்ற ஒரு ஏக்கம். இவ்வளவு கண்ணீர்ல உட்காந்துருந்தேன். எல்லா பிள்ளைங்களும் என்னை கரைச்சு கொட்டினாங்க, இப்படி அந்த பிள்ளை ஏமாத்திட்டே, இப்படி அந்த பிள்ளை ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்களும் என்னை திட்டிட்டே இருந்தாங்க. எனக்கு அந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஒரு 2 வாரம் கடந்துச்சு.
ம்.
3வது வாரம் ஆரம்பிச்சப்ப நான் விரும்பின அந்த பொண்ணு என்னை தேடி வந்துச்சு. வகுப்பறைக்குள்ள வந்து நின்னுச்சு. கையில ஒரு சின்ன கார்டு வச்சிருந்துச்சு. எனக்கு அந்த கார்டு என்னன்னு தெரியல. அப்போ அந்த கார்டு அப்படி கையில தூக்கி காமிச்சு, இன்னும் ஒரு 2 வாரத்துல எனக்கு கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க, நீங்க எல்லாரும் என் கூட பழகிருக்கீங்க, ரொம்ப நெருங்கிய தோழமைகள், நீங்க எல்லாரும் கண்டிப்பா என் கல்யாணத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு என்னை ஒரு முறை முறைச்சிட்டு போச்சு. அந்த முறைச்சதுல கோவம் மட்டும் தெரியல, கலங்கிய கண்ணீரும் என் கண் முன்னாடி வந்து நின்று போச்சு. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்டா அந்த பிள்ளை இப்படி சொல்லிட்டு போச்சு, என்ன நடந்திருக்கு, எதுவுமே எனக்கு புரியாதப்போ என்னுடைய நண்பனை கூப்பிட்டு கேட்டேன், மச்சான் என்னடா நடந்துச்சு, என்னால தாங்க முடியலடா, அவ இல்லாம வாழ முடியாதுடா, என்னால என்னன்னு சொல்லிடுற தயவு செஞ்சு அப்படின்னு கேட்டப்போ அவன் சொன்னான், இந்த மாதிரி லீவ்ல அந்த பொண்ணு என்னை கூப்பிட்டுச்சுடா, சொல்லுச்சு ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது மச்சான்.
ம்.
ஆனா அந்த பிள்ளை என்ன சொல்லுச்சுன்னா, 2 நாள் டைம் கொடு, அந்த பையனை நான் கூட்டு வந்து பார்த்துட்டேன்னு சொன்னா கட்டி வச்சுறேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையோட அப்பா சொன்னாருன்னு அந்த பொண்ணு சொல்லுச்சுடா. ஆனா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை
ஓ.
மச்சான், உனக்கு திறமை இருக்கு, நீ காதலை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை விட்டுறியோ நான் பயந்துட்டேன்டா மச்சான். சோ நீ வாழ்க்கையை தேடி ஓடு, உனக்கு காதல் வேணாண்டா நான் முடிவு பண்ணேன்னு சொன்னான். இப்போ நான் கேட்டேன், டேய் ஏன் வாழ்க்கையை முடிவு பண்றதுக்கு நீ யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு எனக்கு.
ம்.
அந்த ஒரு நிமிஷம் இந்த இடத்துல நட்புக்கும் அதுக்கும் எனக்கு ஏன் கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, அந்த ஒரு நிமிஷம் நான் காதலை நோக்கி ஓடுறேன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்க மாட்டேன். அன்னைக்கு நான் அவன் மேல கோவப்பட்டேன், ஆனா இன்னைக்கு அவனை நினைச்சு பெருமைப்படுறேன். அன்னைக்கு அந்த நட்பு வந்து என் காதல் தோத்துருச்சுன்னு நான் வருத்தப்பட்டிருந்தா இன்னைக்கு இந்த இடம் எனக்கு கிடைக்காம நான் எங்கேயோ ஒரு இடத்துல தோத்து போய் அழுதுகிட்டு தாடி வளைச்சு தேவதாஸ் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன். அன்னைக்கு என் நண்பன் சொன்னது சரின்னு தோணுச்சு. இன்னைக்கு என் நண்பனோட தான் வந்திருக்கேன், உட்கார்ந்துருக்கான் வெளியில. அங்க காதலா நட்பா அப்படின்றத தாண்டி எனக்கு என் நட்பு கை கொடுத்த ஒரே ஒரு காரணம் மட்டும் தான் இடத்துல உட்கார வச்சிருக்குன்றதை நினைச்சு பாக்குறப்போ என்னுடைய வாழ்க்கையை முடிவு செய்யற இடத்துல அவன் இருந்திருக்கான்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த விதத்துல நட்பு, இந்த சசிகுமார் சொல்லுவாருங்க இல்லையா, அப்பான்னு அப்பா மட்டும்தான், அம்மான்னு அம்மா மட்டும்தான், அண்ணன் தம்பி அது அவங்க மட்டும்தான், அக்கா தங்கச்சி அவங்க மட்டும்தான் சொல்லுவாங்க இல்லையா.
ம்.
ஆனா எல்லாம் கலந்து ஒரு இடத்துல ஒரு உருவமா நிக்குது அப்படின்னு அது என்னுடைய நண்பனா மட்டும்தான் நின்னான். அன்னைக்கு அவன் இருந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன் உங்க முன்னாடி இனியவன் கணேஷா அப்படின்றதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆக நட்பு தான், நட்பு மட்டும்தான்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அருமையான கதை தான் உங்களுடைய இந்த ஸ்டோரி. வந்து வாழ்வியல்ல இருந்து இந்த கதையை நீங்க எடுக்கிறீங்க. இந்த கதையிலிருந்து நிறைய கேள்விகள் புலப்படுது. இப்ப அந்த பெண் வந்து உங்கள் காதுகளில் சொல்ல வேண்டிய விஷயத்தை உங்களுடைய நண்பனினுடைய காதுல சொல்லியிருக்காங்க இல்லையா? உங்ககிட்ட கடத்த வேண்டியதை அவனுடைய காதுல கடத்தியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பான முறையில அந்த செய்தி போயிடும். எல்லாருக்குள்ளருமே ஏதோ ஒரு எல்லைகள் இருக்கதானே செய்யுது, எல்லைகள் இருக்கதானே செய்யுது.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா,
என்னுடைய நண்பன் வாழ்க்கையிலையும் ஜெயிச்சு காதலையும் ஜெயிப்பான்ற ஒரு நம்பிக்கை உங்களுடைய நண்பருக்கு இருந்திருந்தா அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருப்பாரேன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
நிச்சயமாண்ணா,
அப்ப ஒரு நண்பன் உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு உரிமைப்பட்டவரான ஒரு கேள்வி வருது அங்க. இன்னொன்னு, இவர் வாழ்க்கையிலும் ஜெயித்து காதலிலும் ஜெயிக்க மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கை எப்படி அவ நம்பிக்கையை உங்க நண்பன் உங்கள் மீது கொண்டிருந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் ரெண்டாவது கேள்வி அங்க எழுப்பப்படுது.
உண்மை. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நீங்க விரும்பிய அந்த பெண் உங்கள் நண்பனை போலவே அவளும் உங்களை நம்பியிருப்பாள்ல?
அப்ப இந்த இடத்துல நட்பா அல்லது காதலா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
கண்டிப்பா.
நண்பனினுடைய நம்பிக்கை எப்படிப்பட்ட பெரியதோ அதே போல் இந்த காதலியினுடைய நம்பிக்கையும் பெரியதுன்ற ஒரு கேள்வி வருது இல்ல? இப்ப இந்த காதலா நட்பா, ஒரு நண்பன் காதலை பற்றிய தன் நண்பனின் காதலை பற்றிய முடிவை எடுப்பதற்கு அவனுக்கு உரிமை உள்ளதா? தன் நண்பனினுடைய வாழ்க்கையை பற்றி முடிவெடுப்பதற்கான உரிமை அவனுக்கு உள்ளதா? இது கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கு. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இதில் பதிவிடலாம்.